பட்ஜெட் கூட்டத்திற்கு முதல் நாள் என்று பிரதமர் மோடி அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்து அவர் என்பது இந்த புரிந்து கொள்வதற்கு நமக்கு பயன்படும் அவர் அளித்த பேட்டி எல்லா பேப்பர்லையும் வந்திருக்கு தொலைக்காட்சியில் வந்தது பிரதமர் சொல்வது நான் செல்வத்தை வழங்கும் மகாலட்சுமியிடம் நாட்டில் உள்ள ஒவ்வொரு ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு வெற்றி செழிப்பு நல்வாழ்வு வழங்க வேண்டும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று மகாலட்சுமியை பிரார்த்திக்கிறேன் அடுத்தால் பட்ஜெட் சமர்ப்பிக்கிற நிர்மலா சீதாராமன் கேட்டுக்கிறேன்னு சொன்னா கூட பரவாயில்ல அப்ப மகாலட்சுமி பிரார்த்திக்க என்ன அர்த்தம் அவருக்கு தெரியாம சொல்லல பட்ஜெட் ஏழைகளுக்கானதல்ல உழைப்பாளி மக்களுக்கானதல்ல இது கார்பரேட் கம்பெனிகளுக்கானது அப்ப ஏழைகள் உழைப்பாளி மக்களையும் ஆண்டவன் தான் காப்பாற்றணும் பட்ஜெட்டுக்கு முதல் நாளே பிரதமர் வந்து பத்திரிகை பேட்டியில ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார் இந்த பட்ஜெட் யாருக்கானது குறிப்பாக பட்ஜெட்டுக்கு முதல் நாள் சமர்ப்பிக்கப்பட்ட எக்கனாமிக் சரி ஆய்வறிக்கையில அந்த அறிக்கை சொல்லுகிறது கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக இந்தியாவினுடைய நடுத்தர மக்களுடைய வாங்கல் சக்தி நுகர்வு செலவு கன்சம்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர் அது குறைஞ்சிக்கிட்டே இருக்கு அந்த வாங்கல் சக்தி குறைஞ்ச காரணத்தால பொருளாதார வளர்ச்சி வந்து குன்றி இருக்கு அவர் குறிப்பா என்ன சொல்றாங்க அந்த அறிக்கையில கொரோனா காலத்துக்கு முந்தைய காலத்தில் இருந்த குரனுக்கு முந்தைய காலத்தில் இருந்த அந்த ஊதியம் கூலி என்பது அதுக்கு குறைஞ்சிருக்கு இதை சரி பொருளாதார வளர்ச்சி ஏற்படாதுன்னு முப்பத்தி ஓராந்தேதி எக்கனாமிக் சர்வேல பார்லிமெண்ட்ல அறிக்கை சமர்ப்பிச்சாங்க ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக அல்லது வாங்கு சக்தி வாழ் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக எந்த ஆலோசனையும் இல்லை சொல்லப்போல மேலும் பாரத சுமத்தக்கூடிய அடிப்பை பட்ஜெட் அமைந்திருக்கிறது உணவுக்கு ஒதுக்கீட்டை குறைச்சிருக்கிறாங்க கல்விக்கு ஒதுக்கீட்டை குறைச்சிருக்கிறாங்க சுகாதாரத்துக்கு ஒதுக்கீட்டை குறைச்சிருக்கிறாங்க நூறு நாள் பேருக்கு ஒதுக்கீட்டை குறைச்சிருக்கிறாங்க தலித்து பழங்குடி மக்களுக்கு மேம்பாட்டுக்காக ஒதுக்கக்கூடிய நிதியை நாற்பத்தி நாலாயிரம் கோடி குறைச்சிருக்கிறாங்க இப்படி மக்களுடைய வாழ்வாதார வாழ்க்கை செலவு போற அவங்களுக்கு வந்து அது அதிகப்படுத்த பட்ஜெட் இருக்குன்னு சொன்னா இன்னொரு மோசடியான சொன்னா கடந்த காலத்தில் பட்ஜெட் வருகிற போது எதில் வரி போட போகிறாங்க எந்த வரி ஏற்றுவாங்க எந்த வரி குறைப்பாங்க வரிப்பா ஆ ஜனங்கள் ஆதரவாக ஆர்வமாக எதிர்பார்ப்பாங்க இப்போ அப்படி இல்லை அந்த வரி போடுற வேலையை போல் ஜிஎஸ்டி முன்னாடி முடிச்சுட்றாங்க பட்ஜெட்டுக்கு அது சம்மந்தம் இல்லை உதாரணமாக நீங்கள் மற்ற இது அதானி அம்பானி போன்ற கம்பெனிகள் வாங்கி கடன் கடந்த பத்து வருஷத்தில் பன்னிரெண்டு லட்சம் கோடி ரத்து பண்ணியிருக்கிறாங்க அது பட்ஜெட்டில் வராது அந்த வங்கிகளுக்கு லட்சம் கோடி அந்த கடன் ரத்து பண்ணால் வங்கிகளுக்கு அரசாங்கன்னா பணத்தை ஈடு செய்வாங்க இது பட்ஜெட்டில் வராது அதே போல நீங்கள் பெட்ரோல் டீசல் வரி உயர் கடந்த பத்து வருஷத்துக்கு கிட்டத்தட்ட மத்தியான புள்ளிவரம் சொல்லுது இருபத்தி ஆறு லட்சம் கோடி மத்தியான கொள்ளையடிச்சிருக்காங்க அது பட்ஜெட்ல வராது ஆக ஒட்டுமொத்தமாக வரவு செல் என்பது குறிப்பாக ஒரு பத்திரிகை செய்தி சொல்லுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல கார்பரேட் கம்பெனி கிடைச்ச லாபம் என்பது பத்து புள்ளி எட்டு எட்டு லட்சம் கோடி இது அடுத்த வருஷம் இருபத்தி மூணு இருபத்தி நாலுல பதினாலு லட்சம் கோடியா உயருது அப்ப அறிக்கை என்ன சொல்லுது ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா கார்பரேட் கம்பெனிகள் லாபம் அதிகரிச்சிருக்கு மக்களுடைய வாங்கு சக்தி குறைஞ்சிருக்கு ஆகவே இப்படிப்பட்ட பின்னணியில் சமர்ப்பிக்கப்பட்ட பட்ஜெட் என்பது கார்பரேட் கம்பெனிகளுக்கான கார்பரேட் கம்பெனிகளானது முதலாளிகளுக்கானது ஏழை மக்களுக்கு எதிரான பட்ஜெட் அடிப்படையில் தான் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நாடு முழுவதும் மாநிலம் முழுவதும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது